om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போ உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன் வீடு தேடி வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமே நான் வந்த இந்த உன் வீட்டுல நல்ல அதிர்ஷ்டமும் உன்னை நோக்கி வரும். நல்ல நல்ல விஷயங்களும் உன் மனதுக்கு மகிழ்வை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் மங்களகரமான நல்ல காரியங்களும் கூட கூடிய சீக்கிரம் உன் வீட்டுல நடக்க போகுது. யார் உன்னை கைவிட்டாலும் நீ செஞ்ச தானமும் தர்மமும் நற்பலன்களும் புண்ணியமும் உன்னை கைவிடாது செல்வமே. இதோ நன்மையை செய்ததின் பலனாக உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தர நான் வந்துட்டேன். இதுவே உனக்கு கெடுதல் செய்தவர்களை போய் பாரு, கூடிய சீக்கிரம் அவங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் வர விடும்படி அவர்களுக்குண்டான கஷ்டகாலம் அவங்கள நோக்கி வரப்போகுது. இந்த உலகத்திலே நான் ரெண்டே விஷயங்களை தான் மிக பெருசா நினைக்கிறேன். ஒண்ணு அன்பு, இன்னொன்னு மன்னிப்பு. எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பை செலுத்தக்கூடிய ஆளாக நீ இரு. யாராவது உனக்கு கெடுதல் செய்திருந்தாலும் அதை மறந்து மன்னிக்கக்கூடிய ஆளாகவும் இருந்துவிடு என் செல்வமே. அன்பும் மன்னிப்பும் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ நிம்மதியா மனமகிழ்வோடு உன் வாழ்க்கையை வாழலாம். எப்போ எந்த நேரத்துல அன்பை மறந்து அடுத்தவர்கள் செய்யும் தவறை பெருசா நினைச்சு அதற்காக கோவப்படுறியோ வருத்தப்படுறியோ யோசனை செய்ய ஆரம்பிக்கிறியோ அப்போதே உன் மனசுல நிம்மதி இல்லாம போயிடும். சொந்தக்காரவனா ஏதாவது பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சொந்தமும் நட்பும் உறவுகளும் ஏதாவது ஒரு வகையில உன் மனசு பிடிக்காத விஷயங்களையும் உன் மனசுக்கு விரும்பாத விஷயங்களையும் உனக்கு ஆகாத விஷயங்களையும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் செய்தாலும் எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு போக பழகு. இல்லாட்டினா மறந்து அதை விட்டுடவாது பழகு. அதை விட்டுட்டு அதையே யோசிக்கிறதுனால உனக்கு தான் கஷ்டமே தவிர அவங்க பாட்டுக்கு நிம்மதியா நல்லா தான் இருப்பாங்க. அதனாலதான் தேவையில்லாத விஷயங்களையும் கடந்த கால வாழ்க்கையில நடந்த விஷயங்களையும் மறந்து கடந்து வந்துடு. உன் வாழ்க்கையில நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்புகளை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றேன். இப்போ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனா அது இன்னும் நடக்காததுனால எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏக்கத்தையே பெற்ற உன் வாழ்வில் நீ ஏங்கி தவித்த விஷயத்தை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வர்றதுக்காக நான் வந்துட்டேன். எப்போதும் நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறதோட மட்டுமல்லாம மத்தவங்களும் சிரிச்சு சந்தோஷமா நிம்மதியா வாழ்வதற்கு ஏற்ற வகையில் எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. இத்தனை நாளா உனக்கு சோதனைகளை கொடுத்த நானு இப்போது அதற்கான முடிவுகளை அறிவிக்க போறேன். சோதனைங்கிறது ஒரு தேர்வு தான். தேர்வு வச்சு முடிவை அறிவிப்பது போல உனக்கு சோதனைகளை கொடுத்த நானே உன் வாழ்க்கையின் முடிவை வெற்றியாக அறிவிக்க போறேன். நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க போகுது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இதுதான் உனக்கான முடிவான வெற்றியாக உன் வாழ்வில் மனமகிழ்வை தரப்போகுது. அப்படி நல்லபடியா நீ எதிர்பார்த்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கதான் இந்த முருகன் நானும் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே.
நீ என்னமோ ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கலன்னா ரொம்ப கிடைக்குமா கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டே இருக்க. அப்புறம் கிடைச்சி போச்சுன்னா அதை திரும்பி கூட பார்க்கறது இல்ல. உனக்கே அது அலுப்பாவும் சலிப்பாவும் போயிடுது. நிறைய விஷயங்கள், நிறைய குணங்களும் நிறைய மனிதர்களும் கூட இப்படிதான் இருக்காங்க. ஏதாவது ஒரு நகையோ அல்லது வீட்டுல இருக்க ஒரு பொருளோ வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் அதன் மீது ஒரு சலிப்பும் அதை சாதாரணமாக கவனிக்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு அலட்சியமும் வந்துடும். சாதாரண பொருளுக்கு தான் இந்த நிலைமைனா மனிதர்கள் கூட அப்படிதான் இருக்காங்க. ஒரு துணையை தனக்குன்னு ஒரு அன்பாக ஒரு கணவனையோ மனைவியோ இவங்க தான் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. சரி, நம்ம பிள்ளைங்க ஆசைப்படுறாங்களேன்னு அவங்களுக்கு அதையே அமைச்சு கொடுத்தா அவர்களுக்குள்ள சண்டை போடுவதும் சச்சரவு கொள்வதும் அலுத்து போவதும் வெறுத்து போவதும் சலித்து போவதுமாக வாழ்க்கையை வாழ்றாங்க. அதனாலதான் இப்பெல்லாம் யாராவது ரொம்ப எதையாவது எதிர்பார்த்து ஏக்கப்பட்டாலும் அவர்களுக்கு அது கொடுக்கலாமா வேணாமா, அவங்க நாளைக்கு சண்டை போடுவாங்களா சந்தோஷமா வாழ்வாங்களான்னு எல்லா விஷயத்தையும் யோசிச்சு ஆராய்ச்சி செய்துதான் அவரவர்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது என் செல்வமே. இந்த வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கலாம், அந்த பொருள் வாங்கணும், இந்த இடம் எனக்கு அமையணும், அந்த வீடு வாங்கணும்னு எல்லாருக்குமே எவ்வளவோ ஆசைகளும் கனவுகளும் எதிர்பார்ப்பும் இருந்தாலும் யார் அதற்காக முழு முயற்சி செய்கிறாங்கன்றதை நான் முதல்ல பார்ப்பேன். ஏன்னா சில பேர் கிடைச்சா போதும்னு இருக்காங்க, சில பேர் கிடைக்கலனாலும் பரவாயில்லன்னு இருக்காங்க, சில பேர் கிடைக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன்னு முழு முடிவோட முழு முயற்சியோட அதற்கான எல்லா விஷயங்களையும் செய்யும் போது நான் எப்படி அவர்களுக்கு தராமல் இருக்க முடியும்? அதனாலதான் யார் ஆசைப்படுறதோட நின்றாம அதுக்கான வேலைகளை அதற்கான முயற்சியை முழு மூச்சோடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அதை தர விரும்புகிறேன். அப்படிதான் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்க்காத வகையில் அதிர்ஷ்டமும் அற்புதமும் அதிசயங்களும் உன் வாழ்வில் நிகழப்போகிறது என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உன்னை புரிஞ்சுக்காம உன் அன்பை நிராகரிக்கிறாங்க, உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கலனா அது அவர்களுக்கு தான் நஷ்டம். உன்னை நிராகரித்தவர் தான் நஷ்டப்படுவாரே தவிர என் அன்பு பிள்ளையான நீ இந்த பூ உலகில் நிச்சயம் மகிழ்ச்சியோடு தான் வாழுவாய் என் செல்வமே. ஒருத்தன் தான் வாழ்க்கையில தானே பாவம் செய்யறானா அவனே தனக்கான கர்ம வினையை தேடிக்கிறான் தான் அர்த்தம். நீ பாவங்களிலிருந்து விலகி எப்போதும் நல்லதை செய்யக்கூடிய, நல்லதை மட்டுமே யோசிக்கக்கூடிய புனிதமான பிள்ளையாக இரு. இந்த உலகம் முழுவதுமே பாவமும் துக்கமும் கெட்டதும் கெடுதல்களும் நிரம்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது கெட்ட விஷயங்களின் பக்கம் மதிமயங்கி தவறான வழியில் நீ போயிடாம எப்போதும் பார்வைக்கு இனியதாக இருப்பதையே பெருசாக நினைக்காம நல்ல செயல்களையும் நல்ல விஷயங்களையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையை அழகாய் அமைச்சு தர வேண்டியது, இன்பம் நிறைந்த வாழ்க்கையை சந்தோஷமாக உனக்கு அளித்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே.
இந்த உலகத்துல இன்பங்களும் நிலையானது கிடையாது, துன்பங்களும் நிலையானது கிடையாது. இன்னைக்கு ஒருத்தன் நல்லா இருக்கானா நாளைக்கே கூட கஷ்டம் வரலாம். இன்னைக்கு ஒருத்தன் கஷ்டப்படுறானா நாளைக்கே கூட வாழ்க்கை இன்பமானதாக மாறலாம். இன்பங்களின் முடிவில் துன்பங்கள் வருவதும் துன்பங்களின் முடிவில் இன்பம் வருவதும் மாறி மாறி நிகழ்கிற விஷயம். ஏன்னா இன்பமும் துன்பமும் இணைந்தே இருக்கிறது தானே. தீயில விறக போட்டா எப்படி எரிஞ்சு கருகி சாம்பலா போயிடுமோ அதே போல உன்னுடைய பாவத்தை எல்லாம் கழித்து துன்பத்தை எல்லாம் போக்கி உனக்கான இன்பம் எனும் சாவியாகத்தான் மகிழ்ச்சியை தரப்போறேன். ஓய்வு ஒளிச்சல் இல்லாம எப்போது பார்த்தாலும் உழைக்கணும், முன்னேறணும், கஷ்டப்பட்டு எப்படியாவது என் குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிற உனக்கு மன மகிழ்வோடு கூடிய இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நான் தருவேன். இந்த உலகில் இன்பம் மட்டுமே இல்லை, இன்பத்தையும் தாண்டி பல விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. எல்லாத்தையும் கத்துக்கிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அனுபவப்பட்ட ஆளாக என்னை நோக்கி வரப்பாகிறாய் என் செல்வமே. பேராசையும் இருக்க வேணாம், திருப்தி என்பதும் உனக்குள்ள இருக்கட்டும். எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுங்கிறதுல நீ முதல்ல தெளிவான ஆளாக இரு. ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியின்மை என்பது பல வழிகளில் வரும். பிறப்பிலிருந்தும் முதுமையிலிருந்தும் நோய், இறப்பு, துன்பம்னு எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு தொடர்பு கொண்டதுதான். மனிதன் பிறந்ததிலிருந்து வாழ்க்கை வாழும்போது பல நோய்கள் வந்து போவதும் முதுமை எய்து இறப்பதும் என எல்லாமே வருஷப்படி எல்லார் வாழ்க்கையிலையும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில உன் உடம்புலையும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கு, உன் மனசுலையும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கு. எல்லா துன்பங்களையும் தீர்த்து வைத்து துக்கமே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன். இனி எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா கட்டத்திலும் நீ நிம்மதியாக வாழும்படி நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. துக்கமே இல்லாத, தொல்லைகளே இல்லாத, கவலையே படாத சந்தோஷமான இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி துன்ப துயரங்கள் அனைத்திலிருந்தும் நான் உனக்கு விடுதலை தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கை என்பது மிக உயர்ந்ததாக இன்ப நிலை கொண்டதாக இருக்க போது. அறிவுடைய என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு செய்து தருவதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே தேவையில்லாம யாருக்கிட்டையும் பொய் சொல்றதோ அல்லது ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட புறம் பேசுவதோ, அவங்க வீட்டுல அவங்க இதை செய்யறாங்க, இவங்க வீட்டுல இவங்க அப்படி செய்யறாங்கன்னு அடுத்தவர் வீட்டு கசை கதைகளை பேசுவதோ, ஒருவரை பற்றி திட்டுவதோ அல்லது அவரை குறை சொல்வதோ, அவரிடம் கடுஞ்சொற்களை பேசுவதோ அல்லது தேவையில்லாத பயனில்லாத வார்த்தைகளையும் விஷயங்களையும் பேசுவதோ உனக்குள்ள இருக்கவே கூடாது. நீ பேசும் ஒவ்வொரு சொற்களும் இனிமையானதாக பயன் தரக்கூடியதாக மட்டுமே இருக்கணும். ஒரு சிலர் ஒண்ணுமே இல்லாம ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி தேவையில்லாம பேசுகிற வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு அடுத்தவருக்கு நன்மை தரக்கூடிய, அடுத்தவருக்கு இன்பம் தரக்கூடிய, அடுத்தவருக்கு உதவக்கூடிய ஆளாக நீ இரு. தேவையில்லாம தற்காலிக சந்தோஷத்தை கொடுக்கும் எந்த விஷயத்திலும் நீ ஈடுபட வேண்டாம். நிரந்தரமாக நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் கூட இருக்கும்படி நல்ல விஷயங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீயே உனக்கு தீபமாகவும் பிரகாசமானதாகவும் ஒளியை தரக்கூடிய ஆளாகவும் தைரியமான ஆளாகவும் துணிவான ஆளாகவும் இருக்கணும். உனக்குள் நீயே புகலிடம் அளித்து கொண்டு உனக்கு நீயே ஆதரவு செல்லக்கூடிய ஆளாக இருந்து கொடு. வெளியில் வேறு யாரும் வந்து உனக்கு அன்பை கொடுப்பாங்க, ஆறுதலை கொடுப்பாங்க, அரவணைப்பை கொடுப்பாங்க, ஆதரவு தருவாங்கன்னு யாரையும் எதிர்பார்க்காதே என் செல்லமே. எப்போதும் சத்தியத்தையே உனக்குள் துணையாக வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்ய ஆரம்பிச்சினா நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். சத்தியம், நேர்மை, ஒழுக்கம், நியாயம் என வாழ நினைக்கிற உன் வாழ்க்கையில ஒருபோதும் தவறோ தீங்கோ நடக்க விடமாட்டேன் என் செல்வமே. யாருடைய விஷயங்களை பற்றியும் பேசுவதும் அடுத்தவரை பொய் பற்றி பொய் சொல்வதும் பழி பழிக்கிற சொற்களையும் பேச வேண்டாம். அடுத்தவரை பற்றிய குறைகளை ஒருபோதும் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பரப்பிக்கொள்ள வேண்டாம். ஒருவரை பற்றி இன்னொருவர் குறை கூறுவதை பதிலாக அவரை பற்றிய நல்ல விஷயங்களையும் அவர்கிட்ட இருக்க நல்ல குணங்களையும் பற்றி பேசலாம் தானே. அவங்க வீட்டில் அவங்க இது தப்பு பண்றாங்க, அது தப்பு பண்றாங்கன்னு அடுத்தவர் குறைகளை பேசுவதால் உனக்கு எந்த நன்மையும் உண்டாக போவதில்லை. அதற்கு பதிலாக அவங்க கிட்ட இருக்க நல்ல குணத்தை பேசி, அவங்க செய்யற நல்ல விஷயங்களை பேசி அதை இன்னொருவர் செய்யும்படி அடுத்தவரை ஊக்குவியுங்கள். அதுதான் உனக்கு சந்தோஷத்தை தரும். நீ பயனுள்ளதையே பேசி உன் வாழ்க்கையை பயனுள்ள வகையில் வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து தரப்போறேன்.